Harry Potter and the Order of Phoenix chapter 29 Careers Advice Part 2. So Harry அங்கே கரியர்ஸ் கன்சல்டேஷனை முடித்து அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்து அந்த காரிடோரில் ஓடும்போது ஃபுல்லுமே அவனுக்கு உள்ளுக்குள்ளே ப்ரொஃபஸர் மெகானகலும் ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜும் பயங்கரமாக கத்தி கத்தி சண்டை போடுற சத்தம் வெளியில் வரையும் கேட்டுட்ருக்குமா. இப்போ அவனுக்கு அடுத்து அந்த Defence Against the Dark Arts class தான் இருக்குமா. ஸோ நேராக அவன் அங்கே கிளாஸ்க்கு போயிடுவானா. பார்த்தா ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் அந்த கிளாஸ்க்குள்ளே நுழையும் போது பயங்கர கோவமாக வேக வேகமாக பெருமூச்சு வாங்கிட்டே உள்ளுக்குள்ளே வந்துட்டுருப்பாங்க. புக்கை ஓப்பன் பண்ணி chapter 34 non retaliation and negotiation சாப்டரை வந்து அம்பிரிட்ஜ் படிக்க சொல்லிட்டு இருப்பாங்களா. எப்பவும் போல் அவங்க பாடமே நடத்த மாட்டாங்களா, சும்மா புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டா இந்த ஸ்டூடெண்ட்ஸாகவே அந்த சாப்டரை ரீட் பண்ணிக்க சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்களா. புக்கை ஓப்பன் பண்ணால் அடுத்த செகண்டே ஹெர்மாயினி திரும்பவும் ஆரம்பிச்சிடும். ஹாரி தயவு செஞ்சு நீ பண்ண போகிற விஷயத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் யோசி ப்ளீஸ் அப்படின்னு திரும்பவும் அது ஹாரியை போட்டு மனசை மாற்ற ட்ரை பண்ணிகிட்ருக்குமா. இந்த ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் வேறு அப்பப்போ ஹாரியை திரும்பி திரும்பி பயங்கரமாக முறைச்சிட்ருப்பாங்களா. அவன் பிளாங்காக டிஃபென்சிவ் மேஜிக்கல் தியரி புக் இருக்கும்ல, அதை சும்மா பார்த்துட்டே உட்காந்துருப்பான், எதையும் ரீட் பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு மனசெல்லாம் வேறு இடத்துல தான் இருக்கும். அவன் என்ன யோசிச்சுட்டு இருப்பானா, அம்பிரிட்ஜோட ஆஃபீஸ்க்குள்ளே இப்படி அவங்களுக்கு தெரியாமல் போய் அந்த ஃபயரை யூஸ் பண்ண போகிறத மட்டும் அம்பிரிட்ஜுக்கு தெரிஞ்சுது, அவங்க மட்டும் நம்மளை பிடிச்சாங்கன்னா ப்ரொஃபஸர் மெகானகல் நம்மளை என்ன நினைப்பாங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் அவங்க வந்து இவனுக்காக தான் அம்பிரிட்ஜ் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டாங்களா. ஸோ இவன் மாட்டினான்னு மட்டும் ப்ரொஃபஸர் மெகானகலுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருப்பான். அவனுக்கு என்ன தோணுன்னா, பேசாமல் நம்ம வெயிட் பண்ணி சம்மர் ஹாலிடே வந்தக்கப்புறம் கூட நம்ம சீரியஸ் கிட்ட போய் கேட்போமா இந்த விஷயத்தை பற்றி அப்படின்னு யோசிப்பான். பட் அவனால் சுத்தமாக முடியாது. அந்த பென்சிவில் பார்த்த விஷயம் அவனோட தலைக்குள்ளே ரொம்ப ஒரு மாதிரி ஓடிட்டே இருக்கும். அண்ட் ஃப்ரெட்டும் ஜார்ஜும் வேறு ஆல்ரெடி இந்த டைவர்ஷன் க்ரியேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி வச்சுட்டாங்களா. ஸோ இதுக்கு மேலே எப்படி மாற்ற முடியும்? அண்டு சிரியஸோட நைஃபுமே ஹாரியோட பேக்குள்ளே தான் இருக்கும். அவனோட பேக்குள்ளே இன்னைக்கு சிரியஸ் கொடுத்த நைஃபையும் அவனோட அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக்கையும் எடுத்துகிட்டே தான் வந்திருப்பான். பட் மாட்டினோன்னா என்ன ஆகுறது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. திரும்பவும் ஹெர்மாயினி பக்கத்தில் உட்காந்துட்டு விடாமல் பேசிகிட்டே இருக்கும். டம்பிள்டோர் நீ ஸ்கூலில் இருக்கணுன்றதுக்காக தான் அவர் தன்னவே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு ஹாரி, இதெல்லாம் நீ யோசிச்சுப்பாரு, பேசாமல் இதை விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி தான் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. தென் திரும்பவும் அவனுக்கு அந்த பென்சிவில் பார்த்ததெல்லாம் ஞாபகம் வந்துட்டுருக்கும். அண்ட் என்னென்னா சிரியஸ் கூட வந்து அவன் இந்த ஃபயர் பிளேஸில் பேசியிருப்பான்ல அந்த கிரிஃபண்டோர் காமன் ரூமில். அப்போ சிரியஸ் ஹாரியை பற்றி என்ன சொல்லுவார்னா, நீ உங்கள் அப்பா அளவுக்கு நீ இல்லை, அவராக இருந்திருந்தாருன்னா ரிஸ்க் எடுக்கிறதுலாம் அவருக்கு ரொம்ப ஃபன்னாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஹாரியை பார்த்து சொல்லுவாரா. இதுவும் அவனோட மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். பட் பென்சிவில் அவங்க அப்பா பண்ணதை பார்த்தக்கப்புறம் ஹாரிக்கு இதுக்கு மேலே நம்ம அப்பா மாதிரி நம்ம இருக்கணுமா அப்படின்ற மாதிரி அவனுக்கு தோணிகிட்ருக்கும்.
ஒரு வழியாக கிளாஸ் முடிஞ்சு பெல் அடிச்சிருமா. ஹாரி தயவு செஞ்சு ப்ளீஸ் பண்ணாத அப்படி, ஹாரி ப்ளீஸ் ஹாரி நான் வந்துட்டு கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு ஹெர்மாயினி திரும்பவும் ரொம்ப சீரியஸாக பேச ஆரம்பிச்சிருமா. அவன் எதுவுமே பதில் சொல்ல மாட்டான். அவனுக்கு என்ன பண்ண போகிறோன்னு அவனுக்கே தெரியல. ஆனால் ரான் எப்படி இருப்பானா, ஹாரிக்கு வந்து எந்த அட்வைஸும் கொடுக்க மாட்டான். அண்ட் அவன் திரும்பி ஹாரியை பார்க்கவும் மாட்டான். அவனுக்கு என்ன பேசனே அவனுக்கே தெரியாது. பட் ஹெர்மாயினி விடாமல் தொண தொண தொணன்னு ஹாரியை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குமா. தென் அவன் அவனோட லோவான வாய்ஸில் ரான் பேசிடுவான். தயவு செஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு சும்மா இருக்கியா, அவனை அவனுக்காக யோசிக்க விடு அப்படின்னு அவன் சொல்லுவானா. ஹாரியோட ஹார்ட் பீட்லாம் பயங்கரமாக ரைஸ் ஆகிட்டு இருக்கும். அவங்க எல்லாருமே அந்த கிளாஸ் ரூமை விட்டு வெளியில் நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. அந்த காரிடோரில் பாதி காரிடோர் தான் அவன் நடந்திருப்பான். பார்த்தா தூரத்தில் பயங்கரமாக சத்தம் கேட்டுட்ருக்குமா. Which means கண்டிப்பாக அந்த ஜார்ஜும் ஃப்ரெட்டும் ஏதோ டைவர்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா பயங்கரமாக சத்தம் கேட்டுட்ருக்கும். அங்கே எல்லாருமே பயங்கரமாக கத்துற சத்தம், அலறிட்டு ஓடுற சத்தம் அந்த மாதிரிலாம் கேட்டுட்ருக்கோம். பக்கத்து பக்கத்து கிளாஸ் ரூம்லேருந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வெளியில் வந்துட்டுருப்பாங்களே பெல் அடித்தக்கப்புறம் அவங்க எல்லாரும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுவாங்க. எல்லாரும் ரொம்ப பயந்து போய் மேலே சீலிங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா மேலேருந்து தான் பயங்கரமாக சத்தம் வந்துட்டுருக்கும். அம்பிரிட்ஜ் வேக வேகமாக அவங்களோட கிளாஸ் ரூம்குள்ளேருந்து வெளியில் ஓடி வந்துட்டு இருப்பாங்க அவங்களோட மந்திரக்கோலை எடுத்துகிட்டு. தென் வேக வேகமாக அவங்க சத்தம் வர சைடை பார்த்து ஓடிட்டு இருப்பாங்களா. Which means அந்த ஆப்போசிட் டைரெக்ஷனில் அவங்க ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஹாரி ப்ளீஸ் வேணாம் அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப வீக்காக கெஞ்சுமா. பட் ஹாரி வந்து அவனோட மனசை வந்து ரெடி பண்ணிடுவான். அவன் வேகமாக அவனோட பேக் எடுத்து அவனோட ஷோல்டரில் நல்லா செக்யூர்டாக போட்டுட்டு வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிருவான் அம்பிரிட்ஜோட ஆஃபீஸ் ரூமை பார்த்து. அங்கே அவன் ஓடிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அந்த ஈஸ்ட் விங்கை பார்த்து ஓடிட்டு இருப்பாங்க. என்னடா அங்கே கலவரம் நடக்குதுன்னு இவன் எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு வேக வேகமாக ஓடிட்டு இருப்பானா. ஒரு வழியாக அம்பிரிட்ஜோட ஆஃபீஸ் காரிடோர் இருக்கும்ல, அங்கே ஹாரி போயிடுவானா. அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இடமே அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஒருத்தர் கூட அங்கே இருக்க மாட்டாங்க. ஹாரி வேக வேகமாக ஒரு இடத்துல போய் மறைஞ்சு நின்றுட்டு அவனோட பேக்கை ஓப்பன் பண்ணி அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக் எடுத்து மேலே போட்டுப்பான். தென் சீரியஸோட அந்த நைஃப் இருக்கும்ல கத்தி, அதையும் எடுத்து கையில் வச்சுட்டு அம்பிரிட்ஜோட டோரை பார்த்து நடந்து போவானா. அவன் அந்த மாயாஜால கத்தி இருக்குல்ல, அதை எடுத்து அந்த அம்பிரிட்ஜோட டோரோட அந்த லாக்கோட அந்த ஓட்டை இருக்கும்ல அதுக்குள்ளே விடுவானா. லைட்டாக அவன் அசைப்பான். பார்த்தா அந்த டோர் ஓப்பன் ஆன மாதிரி சத்தம் கேட்குமா. தென் ஹாரி அந்த மாயாஜால கத்தியை வெளியில் எடுத்துருவான். அந்த டோர் லைட்டாக ஒரு சவுண்டு வந்து ஓப்பனே ஆகிரும். ஹாரி வேக வேகமாக அம்பிரிட்ஜோட ஆஃபீஸ் ரூம்குள்ளே போவானா. அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த செவத்துல ஃபுல்லாக அந்த பிளேட்ஸில் வந்து அந்த பார்க்குறதுக்கே ரொம்ப மோசமாக இருக்கிற பூனையாக தான் இருக்கும். அண்டு ஹாரி, ஃப்ரெட்டு, ஜார்ஜ் இவங்க 3 பேர்கிட்ட இருந்துமே ப்ரூம் ஸ்டிக்கை வாங்கி வச்சுருந்தாங்களா, அந்த ப்ரூம் ஸ்டிக்கும் அந்த வாலில் வந்து அடித்து வச்சுருப்பாங்க சங்கிலியெல்லாம் போட்டு கட்டி. ஹாரி வேக வேகமாக அந்த ஃபயர் பிளேஸ் இருக்கும்ல அதுக்கு முன்னாடி போய் உட்காருவானா. அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ளூ பவுடர் எங்கன்னு பார்ப்பானா. அங்கே பக்கத்துலேயே ஒரு சின்ன பாக்ஸில் நல்லா மினுமினுக்கிற ஃப்ளூ பவுடர் வந்து போட்டு வச்சுருப்பாங்களா. ஹாரி நல்லா அந்த எம்டி கிரேட் இருக்கும்ல, அந்த ஃபயர் பிளேஸ் இருக்கும்ல, அதுக்கு பக்கத்தில் போய் நல்லா கீழே குனிஞ்சு உட்காருவானா. அவனுக்கு கையெல்லாம் நடுங்கிட்டு இருக்கும். அவன் இதுக்கு முன்னாடி இதை பண்ணதே கிடையாது. அந்த ஃப்ளூ பவுடர் பாக்ஸ்குள்ளேருந்து கொஞ்சோண்டு ஃப்ளூ பவுடர் எடுத்து அந்த ஃபயர் பிளேஸ் இருக்கும்ல அதுக்குள்ளே போடுவானா. பார்த்தா டக்குன்னு அங்கே நல்லா எமரால்டு க்ரீன் கலரில் இருக்கிற ஃப்ளேம்ஸாக பறக்க ஆரம்பிச்சிடும். நம்பர் 12 கிரிமால்டு பிளேஸ் அப்படின்னு ஹாரி நல்லா சத்தமாக கிளியராக சொல்லுவானா. அவனுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவன் இதுக்கு முன்னாடி ஃப்ளூ பவுடரை யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ணியிருக்கான். பட் இந்த மாதிரி ஃபயர் பிளேஸ்க்குள்ளே போய் அவன் பேசுனது கிடையாதா. அவனுக்கு எப்படி இருந்ததுன்னா அவனோட என்டையர் பாடி வந்து அம்பிரிட்ஜோட அந்த கோல்டான ஃப்ளோரில் தான் இருந்தது. ஆனால் அவனோட தலை மட்டும் பறந்துட்டுருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் then சடனாக தலை அப்படி வேக வேகமாக சுற்றிட்டு இருக்கிறது ஸ்டாப் ஆயிருமா. அவன் கண்ணை ஓப்பன் பண்ணி பார்ப்பான். அவனுக்கு வாமிட் வேறு வர மாதிரி இருக்கும் வேக வேகமாக இப்போ தலை சுற்றுனதில். அவன் கண்ணை ஓப்பன் பண்ணி பார்ப்பானா. பார்த்தா அந்த ஃபயர் பிளேஸ் வழியாக அவன் வந்து ஒரு கிச்சனை பார்த்துட்ருப்பான். அங்கே நல்ல நீளமான ஒரு உட்டன் டேபிள் இருக்குமா. அதில் ஒருத்தவர் உட்காந்து வேக வேகமாக நிறையா அங்கே பீஸ் ஆஃப் பார்ச்மெண்ட்டாக இருக்குமா, அதை ஊற்று ஊற்று பார்த்துட்ருப்பாரா. சிரியஸ் அப்படின்னு ஹாரி கூப்பிடுவானா. அந்த டேபிளில் உட்காந்துருந்தவர் ஷாக் ஆகி திரும்பி பார்ப்பாரா, பயந்துட்டு திரும்பி பார்ப்பாரு. பார்த்தா அது சிரியஸ் இல்லை, லூபின். ஹாரி அப்படின்னு அவர் ரொம்ப ஷாக் ஆகி பார்ப்பாரா. நீ இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க, என்னாச்சு, எல்லாம் நீ ஓகேவா தானே இருக்க அப்படின்னு அவர் வேக வேகமாக அதை கேட்பாரா. யா நான் ஓகே தான், நான் ஜஸ்ட் சீரியஸ் கூட நான் கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு அவன் கேட்பானா. யா நான் போய் கூட்டிகிட்டு வரேன், அவன் க்ரீச்சரை காணோன்னு மேலே போய் தேட போயிருந்தான், அந்த க்ரீச்சர் வேறு எப்போ பார்த்தாலும் அந்த ஆட்டிக்லேயே போய் ஒளிஞ்சிட்ருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே வேக வேகமாக மேலே போவாரா. ஹாரி இப்போ சும்மா எம்டியாக இருக்கிற அந்த கிச்சனை உட்காந்து பார்த்துட்டு இருப்பானா. அவனுக்கு என்ன தோணுனா, இந்த சீரியஸ் ஏன் முன்னாடியே நம்ம கிட்டக்க சொல்லலை, இந்த ஃபயர் பிளேஸ் மூலியமாக அந்த ஃபயர் மூலியமாக பேசுகிறது எவ்வளோ கஷ்டம்னு. ஏன்னா அவன் ஒரு மாதிரி முட்டி போட்டுட்டு தானே உட்காந்துருப்பான். அவனுக்கு காலெல்லாம் ரொம்ப வலிச்சிட்ருக்கும், முட்டிலாம் ரொம்ப வலிச்சிட்ருக்கும், குனிஞ்சே தானே உட்காந்துருக்கணும் அந்த ஃபயர் கிட்ட மூஞ்ச வச்சு. ஸோ ரொம்ப அவனுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். லூபின் ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே சிரியஸை கூப்பிட்டுட்டு கீழே வந்துட்டுருப்பார், கிச்சனுக்குள்ளே வந்துட்டுருப்பாரா. என்னாச்சு அப்படின்னு சிரியஸ் வேக வேகமாக அந்த ஃபயர் பிளேஸ் கிட்ட கீழே குனிஞ்சு வந்து உட்காந்து கேட்டுட்ருப்பாரு. லூபினும் வேக வேகமாக அந்த ஃபயர் பிளேஸ் கிட்ட வந்து முட்டி போட்டுட்டு வந்து உட்காருவாரா. அவரும் பார்க்க ரொம்ப கன்சர்ன்டாக இருந்த மாதிரி இருந்தார். என்னாச்சு ஹாரி, எதுவும் வேணுமா உனக்கு, என்னாச்சு அப்படின்னு சிரியஸ் வந்து கேட்பாரா. இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நான் ஜஸ்ட் என்னோட அப்பா பற்றி உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. சீரியஸும் லூப்பினும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மாதிரி ஷாக் ஆகி பார்த்துப்பாங்க. பட் ஹாரிக்கு இப்போது ஆக்வர்டாக ஃபீல் பண்ணுறதுக்கோ எம்பாரஸ்டாக ஃபீல் பண்ணுறதுக்கோ சுத்தமாக டைம் இல்லை. ஏற்கனவே அவனுக்கு முட்டி வேறு பயங்கரமாக வலிச்சிட்டு இருந்ததா. அதுவும் இப்போ ஜார்ஜும் ஃப்ரெட்டும் அந்த டைவர்ஷனை காஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி 5 நிமிஷம் ஆயிருக்கும் கண்டிப்பாக. அவங்க வேறு 20 மினிட்ஸ் தான் டைமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே பேசி முடிக்கணுன்றதுக்காக வேக வேகமாக அவன் அந்த பென்சிலில் பார்த்த எல்லா விஷயத்தையுமே சிரியஸ் கிட்டேயும் லூப்பின் கிட்டேயும் சொல்லிடுவானா. அவன் அதை பேசி முடிக்கும் போது சிரியஸும் லூப்பினும் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு எதுவுமே பேசவே மாட்டாங்க. தென் லூப்பின் குவைட்டாக பேசுவார். இங்கே பாரு ஹாரி, நீ உங்கள் அப்பாவை அங்கே அதில் பார்த்த விஷயத்தை வச்சு ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு அப்போது ஜஸ்ட் 15 வயசு தான் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. எனக்கு இப்போ 15 வயசு தான் அப்படின்னு ஹாரி பயங்கர கோவமாக பேசுவான். இங்கே பாரு ஹாரி அப்படின்னு சிரியஸ் இப்போது ஹாரி கிட்டக்க ஹாரியை சமாதானப்படுத்துகிற மாதிரி ஒரு டோனில் பேச ஆரம்பிப்பார். ஜேம்ஸும் ஸ்னேப்பும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டதுலேருந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தர் ஒருத்தர் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஒரு சில டைம் அந்த மாதிரி நடக்கும்ல, உனக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியும்னு நினைக்கிறேன். I think Snape எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு நினச்சாரோ அந்த மாதிரி தான் ஜேம்ஸ் இருந்தான். அவன் ஜேம்ஸ் மாதிரி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டான். ஜேம்ஸ் ஸ்கூலில் ரொம்ப பாப்புலர், கியூடிச்சும் சூப்பராக விளையாடுவான். அண்ட் அவன் என்ன பண்ணாலும் அதில் பெஸ்ட்டாக பண்ணுவான். பட் ஸ்னேப் அப்படி கிடையாது. அவனுக்கு டார்க் ஆர்ட்ஸை தவிர வேறு எதுலேயுமே இன்ட்ரெஸ்டே இல்லை, which means தீய கலைகள். அவன் அந்த மாதிரி தான் ஆடாக சுற்றிட்டு இருந்தான். உன் கண்ணுக்கு உங்கள் அப்பா என்ன மாதிரி உனக்கு தெரிஞ்சாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் அவருக்கு சுத்தமாக டார்க் ஆர்ட்ஸ் பிடிக்கவே பிடிக்காது ஹாரி அப்படின்னு சிரியஸ் சொல்லுவாரா. ஓ அப்படியா, அதனால தான் அவர் எந்த ஒரு நல்ல ரீசனும் இல்லாமல் தேவையே இல்லாமல் ஸ்னேப்பை அட்டாக் பண்ணாரோ, ஜஸ்ட் because நீங்கள் உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு சொன்னனால அப்படின்னு ஹாரி சொல்லி முடிப்பானா. அதை நினச்சி எனக்கும் பெருமையாலாம் இல்லை ஹாரி அப்படின்னு சிரியஸும் இப்போ வேக வேகமாக சொல்லுவார். லூப்பின் திரும்பி சிரியஸை பார்த்துட்டு இப்போ ஹாரி கிட்ட பேச ஆரம்பிப்பார். இங்கே பாரு ஹாரி, உங்கள் அப்பாவும் சிரியஸும் ஸ்கூல் படிக்கும்போது என்ன பண்ணாலும் அதை வேறு லெவலில் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்குமே அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்க என்ன பண்ணாலும் ரொம்ப கூலாக தெரியும். ஸோ அதனால சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு லூப்பின் சொல்லுவாரா. You mean நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அரகண்டான மென்டலுங்கன்னு சொல்கிறியா அப்படின்னு சீரியஸ் கேட்பாரா. லூப்பின் ஸ்மைல் பண்ணுவார். அவர் விடாமல் தலையை குழச்சி விட்டுட்டே இருந்தாரே முடிய அப்படின்னு ஹாரி ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாகி கேட்டுட்டு இருப்பானா. சீரியஸும் லூப்பினும் சிரிப்பாங்க. அவன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்த விஷயத்தையே நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சிரியஸ் ரொம்ப பாசமாக பேசுவார். அவன் ஸ்னிச்சை வச்சு விளையாடிட்டு இருந்தானா அப்படின்னு லூப்பினும் ஈகராக கேட்பாரா. ஆமாம் அப்படின்னு ஹாரியும் சொல்லுவான். லூப்பின் அண்ட் சீரியஸோட முகமே இதை கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக அப்படியே ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். வெல், அவர் அப்படி பண்ணிட்டு இருக்க பார்க்கும்போது எனக்கு அவர் சரியான ஒரு இடியட் மாதிரி தெரிஞ்சார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அஃப்கோர்ஸ் அவன் ஒரு இடியட் தான் அப்படின்னு சிரியஸ் இப்போ சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருப்பாரு. நாங்கள் எல்லாருமே இடியட்ஸ் தான் ஹாரி, வெல் எக்ஸப்ட் மூனி அப்படின்னு அவர் திரும்பி லூப்பினை பார்த்து சொல்லுவாரா. பட் லூப்பின் இல்லைன்ற மாதிரி தலையாட்டுவார். என்னைக்காவது ஸ்னேப் அந்த மாதிரி போட்டு டார்ச்சர் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கன்னு நான் திரும்பி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேனா? நீங்கள் வரம்பு மீறி சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சமாவது கட்ஸ் இருந்ததா அப்படின்னு லூப்பின் கேட்பாரா.
வெல், ஆனால் நீ எப்போவுமே நாங்கள் பண்ணுற சேட்டைக்கு எங்களை எப்படியோ ஏதாவது செஞ்சு எங்களை ரொம்ப அஷேம்டாக ஃபீல் பண்ண வைப்ப அப்படின்னு சீரியஸ் சொல்லிட்டு இருப்பாரு. அண்ட் அந்த லேக்கு கிட்டே உட்காந்துருந்த பொண்ணுங்களை அவர் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தாரே, ஏதோ அந்த பொண்ணுங்க எல்லாம் இவரை பார்த்துட்டு இருக்க மாதிரி அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஓ, அவன் எப்போ பார்த்தாலும் லில்லி எங்கேயாவது சுற்றி இருந்தாலே லூசு மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவான் அப்படின்னு சீரியஸ் சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருப்பாரு. அவனால் அதை ஸ்டாப் பண்ணவே முடியாது, அவனால் லில்லி முன்னாடி ஷோ ஆஃப் பண்ணுறதை சுத்தமாக ஸ்டாப் பண்ணவே முடியாது அப்படின்னு சீரியஸ் சொல்லி சிரிச்சிட்ருப்பாரு. அப்புறம் எப்படி எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு ஹாரி ரொம்ப நொந்து போய் கேட்பான். எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக எங்கள் அப்பாவை பிடிக்கவே இல்லை அப்படின்னு அவன் கேட்பானா. அப்படிலாம் இல்லை ஹாரி, உங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சீரியஸ் சொல்லுவார். 7th year போனதுக்கப்புறம் உங்கள் அம்மா உங்கள் அப்பாவை டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு லூப்பின் சொல்லுவார். ஐ மீன் உங்கள் அப்பாவுக்கு தலையில் இருந்த கொழுப்புலாம் கரைஞ்சக்கப்புறம் அப்படின்னு சீரியஸ் ஸ்மைல் பண்ணிட்டே சொல்லுவாரா. அண்டு சும்மா ஃபன்னுக்காக எல்லா பீப்புளையும் ஹெக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்ணக்கப்புறம் அப்படின்னு லூப்பினும் ஸ்மைல் பண்ணிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. ஸ்னேப்பையுமா, ஸ்னேப் அப்படி பண்ணுறதையும் எங்கள் அப்பா ஸ்டாப் பண்ணிட்டாரா அப்படின்னு ஹாரி கேட்பானா. வெல் அப்படின்னு லூப்பின் இப்போ ஸ்லோவாக பேச ஆரம்பிப்பார். ஸ்னேப் ஒரு ஸ்பெஷல் கேஸ். ஐ மீன் ஏதாச்சும் ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் ஜேம்ஸ் மேலே ஏதாச்சும் சாபத்தை போடணும்னு தான் ஸ்னேப் ட்ரை பண்ணா. அப்போது உங்கள் அப்பா சும்மாவாக இருப்பார் அப்படின்னு லூப்பின் சொல்லுவாரா. அப்போது எங்கள் அம்மா அதுக்கு எதுவும் சொல்லலையா அப்படின்னு ஹாரி கேட்பானா. உண்மையை சொல்லணுன்னா உங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னே தெரியாது. ஐ மீன் ஜேம்ஸ் என்ன உங்கள் அம்மாவை டேட்டுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது ஸ்னேப்பையுமா கூட்டிகிட்டு போயிட்டு உங்கள் அம்மா முன்னாடி வச்சு ஜிங்ஸ் போட்டுட்டு இருந்தார் அவர் மேலே அப்படின்னு லூப்பின் சொல்லுவாரா. ஹாரி ஸ்டில் கன்வின்ஸே ஆகாமல் உட்காந்துட்ருப்பானா முகத்தை அந்த மாதிரி வச்சுட்டு. சீரியஸ் தென் ஹாரியை பார்த்து பேச ஆரம்பிப்பார். இங்கே பாரு ஹாரி, உங்கள் அப்பா தான் எனக்கு கிடைச்சதுலேயே ஒரு பெஸ்ட்டான ஃப்ரெண்ட். அண்ட் இது வரைக்கும் அவரை மாதிரி ஒரு நல்ல பர்சனையும் நான் பார்த்தது கிடையாது. அண்ட் 15 வயசில் மோஸ்ட்லி எல்லாருமே இந்த மாதிரி இடியட்ஸாக தான் ஹாரி இருப்போம், அதுக்கப்புறம் நம்ம வளர்ந்துருவோம் அப்படின்னு சீரியஸ் சொல்லுவாரா. யா ஓகே அப்படின்னு ஹாரி ரொம்ப கஷ்டமாக சொல்லிக்கிட்டு இருப்பான். என் வாழ்க்கையில் ஸ்னேப்பை பார்த்து நான் பாவம் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல அப்படின்னு அவன் சொல்லுவானா. நீ இதை சொன்னக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு லூப்பின் இப்போ பேச ஆரம்பிப்பார். நீ இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டேன்னு ஸ்னேப்புக்கு தெரிஞ்சக்கப்புறம் அவர் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணார் அப்படின்னு லூப்பின் ஹாரி கிட்ட கேட்பாரா. இதுக்கு மேலே அவர் எனக்கு அக்ளுமன்சியே டீச் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு, ஏதோ அதை நினச்சி நான் ரொம்ப கவலைப்பட போகிற மாதிரி தான் அப்படின்னு ஹாரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவன் என்ன சொன்னான் அப்படின்னு சீரியஸ் பயங்கரமாக கத்திடுவாரா. ஹாரி ஷாக் ஆயிடுவான். சீரியஸ் கத்துன கத்துல அங்கேருந்த புகை எல்லாமே ஹாரியோட வாய்க்குள்ளே போய் அவனுக்கு இருமல் வந்துட்டுருக்கும். நீ சீரியஸாவா சொல்கிற ஹாரி அப்படின்னு லூப்பினும் வேகமாக கேட்டுட்ருப்பாரு. அவன் உனக்கு லெசன் நடத்துகிற ஸ்டாப் பண்ணிட்டானா அப்படின்னு அவரும் கேட்பாரா. யா ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்வானா. இப்போ எதுக்கு இவங்க தேவையே இல்லாமல் இந்த விஷயத்துக்கு ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஹாரிக்கு தோணும். பட் it's okay, நான் அதை பற்றிலாம் கவலைப்படலை, உண்மையை சொல்லணும்னா எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. நான் இப்போவே கிளம்பி வந்து அந்த ஸ்னேப்பு கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சீரியஸ் ரொம்ப கோவமாக சொல்லிட்டு எந்திரிச்சு நின்றுவாரா. லூப்பின் வேக வேகமாக பிடிச்சி சீரியஸை கீழே உட்கார வச்சுட்டு இருப்பாரு.
யாராவது இதை பற்றி ஸ்னேப் கிட்ட பேசணுன்னா நான் தான் பேசுவேன் அப்படின்னு அவர் ரொம்ப ஃபேர்மாக சொல்லிடுவார். But Harry, first of all நீ திரும்ப ஸ்னேப் கிட்டக்க போய் இதுக்கும் நீங்கள் எனக்கு லெசன் நடத்துறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அண்ட் டம்பிள்டோருக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னா அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருக்கும் போதே என்னாலலாம் அவர்கிட்ட போய் சொல்ல முடியாது, அவர் என்னை கொன்றுவார் அப்படின்னு ஹாரியும் ரொம்ப எரிச்சலாகி கத்திட்டு இருப்பான். பென்சிவ்ல அந்த விஷயத்தை நான் பார்த்தக்கப்புறம் அவர் என்ன மாதிரி நின்றுட்டு இருந்தாருன்றதை நீங்கள் பார்க்கல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி, அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது நீ அக்ளூமென்சி கற்றுக்கிறது தான் அப்படின்னு லூபின் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருப்பாரு. உனக்கு நான் சொல்கிறது புரியுதா இல்லையா அப்படின்னு அவர் கேட்பாரா. ஓகே ஓகே அப்படின்னு ஹாரி வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகி சொல்லிட்டு இருப்பான். அவனுக்கு வந்து லைட்டாக ஒரு மாதிரி எரிச்சலாகவும் வந்துட்டுருக்கும். நான் வேணால் ட்ரை பண்ணுறேன், ஏதாச்சும் சொல்லி அவர்கிட்ட பேசி பார்க்குறேன், பட் கண்டிப்பாக அவர் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கும் போதே டக்குன்னு அமைதியாயிருவான். ஏன்னா யாரோ தூரத்தில் வேக வேகமாக நடந்து வந்துட்டுருக்க சத்தம் ஹாரிக்கு கேட்குமா. க்ரீச்சர் எதுவும் கீழே வந்துட்டுருக்கா அப்படின்னு அவன் சீரியஸ் கிட்டேயும் லூபின் கிட்டேயும் கேட்பானா. இல்லை அப்படின்னு சீரியஸ் பின்னாடி திரும்பி பார்த்துட்டு சொல்வார். I think அந்த பக்கம் தான் யாரோ நடந்து வராங்கன்னு நினைக்கிறேன் ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரிக்கு வேக வேகமாக ஹார்ட்டு பயங்கரமாக துடிக்க ஆரம்பிச்சிடும். சரி நான் பெட்டர் கிளம்புறேன் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக சொல்லிட்டு வேக வேகமாக அவன் பின்னாடி வந்துட்டு இருப்பானா. அந்த கிரிமால்டு பிளேஸ் ஃபயர்லேருந்து வேக வேகமாக பின்னாடி வந்துட்டு இருப்பானா. ஃபார் அ மொமெண்ட் அவனுக்கு திரும்பவும் அவனோட தலை எல்லாமே பயங்கரமாக சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு இருக்குமா. ஆனால் அடுத்த செகண்டே அவன் அம்பிரிட்ஜோட அந்த ஃபயர் பிளேஸ் கிட்டக்க உட்காந்துட்டு இருப்பான், அம்பிரிட்ஜோட ஃப்ளோரில். சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு யாரோ இந்த ஆஃபீஸ் டோர்கிட்ட வெளியில் முணுமுணுத்துட்டு இருக்க சத்தம், அதாவது இந்த உளறிட்டு இருக்க சத்தம் கேட்குமா. ஆ, அவங்க ஓப்பன் பண்ணி வச்சுட்டே போயிருக்காங்களா அப்படின்னு ஒரு சத்தமும் கேட்குமா. ஹாரி வேக வேகமாக போய் அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக் எடுத்து மேலே போடுவானா. கரெக்டாக அப்போ உள்ளுக்குள்ளே ஃபில்ச் வந்துட்டுருப்பாரு. பட் அதுக்குள்ளே ஹாரி அவன் மேலே அவனோட க்ளோக்கை போட்டுருவானா. ஃபில்ச் பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக பயங்கர சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குமா. வேக வேகமாக அவர் தனக்கு தானே ஸ்பீடாக பேசிக்கிட்டே எந்த பக்கமும் அந்த பக்கமும் அம்பிரிட்ஜோட டெஸ்க் இருக்கும் இல்லையா, போயிட்டு அவங்களோட ட்ராயரை ஓப்பன் பண்ணிகிட்ருப்பார் ஒன்று ஒன்றா. அண்ட் அதுக்குள்ளே இருக்கிற பேப்பர்ஸில் ஏதோ ஒன்று தேடிட்டு இருப்பாரா. Approval for whipping, approval for whipping அப்படின்னு அவர் உளறிட்டே தேடிட்டு இருப்பார். போன தடவை தான் என்னால் இதை பண்ண முடியல, ஆனால் இந்த வருஷம் இவனுங்க எல்லாம் என்கிட்ட செத்தானுங்க அப்படின்னு சொல்லி அவர் தனக்கு தானே பேசிகிட்டே தேடிட்டு இருப்பார். தென் ஒரு வழியாக ஒரு பீஸ் ஆஃப் பார்ச்மெண்ட்டை வெளியில் எடுத்துட்டு வாரா. அதை வெளியில் எடுத்து அதுக்கு ஒரு உமா வேற கொடுப்பாரு, கிஸ் வேற கொடுத்துட்டு அந்த பார்ச்மெண்ட்டை செஸ்ட்டு கிட்ட வச்சுட்டு வேக வேகமாக இந்த ஆஃபீஸ் ரூம்லேருந்து வெளியில் ஓடிட்டு இருப்பாரு.
ஹாரியும் வேக வேகமாக எந்திரிப்பானா. மறக்காமல் அவனோட பேக்கையும் எடுத்து வச்சுட்டு இன்விசிபிலிட்டி க்ளோக்கை போட்டு நல்லா பொத்திட்டு வெளியில் ஃபில்ச்சை ஃபாலோ பண்ணிட்டு போவானா. பார்த்தா ஃபில்ச் அங்கே வெளியில் வேகமாக ரொம்ப ஸ்பீடாக ஓடிட்டுருப்பாரு. இது வரைக்கும் ஃபில்ச் இவ்வளோ ஸ்பீடாக ஓடி ஹாரி பார்த்ததே இல்லை. அவனும் வேக வேகமாக அவரை ஃபாலோ பண்ணிட்டு போவானா. அம்பிரிட்ஜோட ஆஃபீஸ் ஃப்ளோருக்கு கீழ் ஃப்ளோர் இருக்கும்ல, அந்த ஃப்ளோருக்கு வந்தக்கப்புறம் தான் அவன் சேஃபுன்றனால இன்விசிபிலிட்டி க்ளோக்கவே ரிமூவ் பண்ணுவான்.
அந்த க்ளோக் எடுத்து அவனோட பேக்கில் வச்சுட்டு கீழே போவானா. பார்த்தா என்ட்ரன்ஸ் ஹால் கிட்ட ரொம்ப ஏதோ சத்தம் கேட்டுட்ருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போயிட்டுருக்கிற சத்தமும் அதிகமாக வந்துட்டுருக்குமா. அவன் வேக வேகமாக அந்த மார்பிள் ஸ்டேர் கேஸ் இருக்கும்ல, அதில் கீழே இறங்கி போய் நின்றுட்டு பார்ப்பான். பார்த்தா மொத்த ஸ்கூலே அங்கே தான் அசம்பிள் ஆகிருக்கும். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியை வேலையை விட்டு தூக்குன அன்னைக்கு நாள் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் பார்க்க அந்த என்ட்ரன்ஸ் ஹால் இருந்துச்சா. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே நின்றுட்டுருப்பாங்க. கூட்டமாக எல்லாரும் ஒரு பெரிய ரிங் மாதிரி ஃபார்ம் பண்ணி நின்றுட்டுருப்பாங்களா. அப்போ தான் ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான், நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் மேலே அங்கே வந்து அவங்க மேலே ஃபுல்லுமே ஸ்டிங்ஸ் கேப் இருக்குல்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த நெவில் கூட அந்த மிம்பிலஸ் மிம்பிள்டோனியாவை எடுத்து அதில் லைட்டாக குத்தும் போது அதுக்குள்ளே இருந்து நிறையா ஏதோ ஒரு மாதிரி சலம் மாதிரி க்ரீன் கலரில் ரொம்ப ஒரு மாதிரி நாற்று அடிக்கிற ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கிறது ஃபுல்லாக பறந்து இவங்க மேலே ஃபுல்லாக விழுகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஏதோ ஒன்றால் கவர் ஆகிருப்பாங்க நிறையா ஸ்டூடெண்ட்ஸு. அந்த கூட்டத்தில் டீச்சர்ஸும் நின்றுட்டுருப்பாங்க அண்ட் ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற ஆவிகளும் நின்றுட்டுருப்பாங்களா. அதில் ப்ராமினெண்ட்டாக யார் தெரிவானா, அந்த கூட்டத்தில் யார் தெரிவானா, இன்க்விஸ்டீரியல் ஸ்குவாட் இருக்காங்களா அவங்க தான் தெரிவாங்க. அவங்க வந்து ரொம்ப அவங்கள நினச்சி ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக நின்றுட்டுருப்பாங்களா. அங்கே மேலே பீவ்ஸும் பறந்துட்டுருக்குமா. அது கீழே ஃப்ரெட்டையும் ஜார்ஜையும் பார்த்துட்டு பறந்துட்டுருக்கும். ஃப்ரெட்டும் ஜார்ஜும் நடுவில் நின்றுட்டுருப்பாங்க. அந்த பெரிய ரிங் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருப்பாங்களா, அதில் அவங்க ரெண்டு பேர் தான் நடுவில் நின்றுட்டுருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் முகத்தை பார்த்த உடனே ஹாரிக்கு தெரிஞ்சிடும் அவங்க ரெண்டு பேரையும் கார்னர் பண்ணி நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னு. ஸோ அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் எதையோ பயங்கரமாக சாதிச்ச மாதிரி இப்போ பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் ஹாரி நோட்டீஸே பண்ணுவான், அவன் நிற்கிற ஸ்டெப்ஸுக்கு ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸுக்கு கீழே தான் அம்ப்ரிட்ஜ் நின்றுட்டுருக்காங்கன்றதையே. ஸோ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஸ்கூல் காரிடோர்ஸை சாக்கடை மாதிரி ஆக்குறதுல உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா என்ன அப்படின்னு அவங்க கத்துவாங்களா? ஆமாம், ரொம்ப ஃபன்னாக இருக்குது அப்படின்னு ஃப்ரெட்டு கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் பேசுவானா. ஃபில்ச் இருக்கார்ல, இப்போ அவர் வேக வேகமாக அங்கே அம்ரிஜ் பக்கத்தில் போய் நின்றுட்டு அந்த பேப்பர் வச்சுருப்பார்ல, அதை எடுத்து நீட்டிகிட்டு இருப்பார். அவ்வளோ சந்தோஷமாக அவரோட முகத்துலேயே தெரியும் அவர் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காருன்னு. நான் அந்த ஃபார்மை எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஹெட் மிஸ்ட்ரஸ் அப்படின்னு அந்த டெஸ்கில் இருந்து ஒரு ஃபார்ம் எடுத்துகிட்டு ஓடி ஓடி வருவார்ல, அந்த ஃபார்மை எடுத்து அம்ரிஜ் கிட்டக்க நீட்டிகிட்டு இருப்பார். இவங்களுக்கு சாட்டையடி காத்திருக்கு, ஓ என்னை அதை பண்ண விடுங்க அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷமாக கேட்டுட்ருப்பாரா. வெரி குட் ஆர்கஸ், உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னோட ஸ்கூலில் தப்பு பண்ணால் என்ன நடக்குன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு அம்ரிஜ் ஃப்ரெட்டையும் ஜார்ஜையும் பார்த்து பேசுவாங்களா. You know what, எங்களுக்கு அப்படி நடக்கும்னு தோணலை அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு திரும்பி ஜார்ஜை பார்ப்பானா. ஜார்ஜ் அப்படின்னு ஃப்ரெட்டு கூப்பிடுவானா. I think நாங்கள் எங்களோட ஃபுல் டைம் எஜுகேஷனை விட்டு கிளம்பலான் இருக்கோம் அப்படின்னு ஜார்ஜும் சொல்லுவானா. யா, எனக்கும் அப்படி தான் ஃபீல் ஆகுது அப்படின்னு ஃப்ரெட்டும் சொல்லுவானா. ஆமாம், எங்களோட டேலண்ட்ஸை ரியல் வேர்ல்டில் போய் நாங்கள் டெஸ்ட் பண்ணலான் இருக்கோம். இல்லை ஜார்ஜ் அப்படின்னு ஃப்ரெட்டு கேட்பானா. டெஃபினெட்லி அப்படின்னு ஜார்ஜும் சொல்லுவான். அண்ட் அம்ரிஜ் அடுத்த வார்த்தை பேசுறதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களோட மந்திரக்கோலை உயர்த்திடுவாங்க. ஆஷியோ ப்ரூம்ஸ் அப்படின்னு அவனுங்க ரெண்டு பேருமே சேர்ந்தே கத்துவானுங்களா.
தூரத்தில் ஏதோ பயங்கரமாக வெடிக்கிற சத்தம் ஹாரிக்கு கேட்கும். அவன் திரும்பி பார்ப்பானா, ஜஸ்ட்டு மிஸ், அவன் டக்குன்னு கீழே குனிஞ்சிருவான்.
Because George and ஃப்ரெட்டோட ப்ரூம் ஸ்டிக்கு அந்த அம்பிரிட்ஜோட ஆஃபீஸில் சங்கிலி போட்டு கட்டி வச்சுருப்பாங்களே, நல்லா செவத்தில் அடித்து வச்சுருப்பாங்களே, அது இப்போ அந்த ஆஃபீஸ்லேருந்து பிடுங்கிக்கிட்டு வேகமாக பறந்து வந்துட்டுருக்குமா. அது என்ன ஆகும்னா அந்த ப்ரூம் ஸ்டிக்கில் அந்த சங்கிலியோட தான் பறந்தே வரும். அவ்வளோ ஸ்பீடாக பறந்து வந்து ஹாரியெல்லாம் தாண்டி வேகமாக பறந்து போய் ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜ் முன்னாடி ஃப்ளோட் ஆகி நின்றுட்டுருக்கும். இதுக்கு மேலே எங்களால் உங்களை பார்க்க முடியாது அப்படின்னு ஃப்ரெட்டு அம்பிரிட்ஜை பார்த்து சொல்லிட்டு அவனோட ப்ரூம் ஸ்டிக் மேலே ஏறி உட்காருவான். அண்டு நீங்களும் எங்கள் கூட டச்சில் இருக்கணும்லாம் விருப்பப்படாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு ஜார்ஜும் ஏறி அவனோட ப்ரூம் ஸ்டிக்கில் உட்காருவானா.
ஃப்ரெட்டு திரும்பி அங்கே நின்றுட்டுருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் பார்ப்பானா. அவங்க எல்லாருமே ரொம்ப அமைதியாக இங்கே என்னடா நடக்குதுன்ற மாதிரி ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பாங்களா. மேலே நாங்கள் இப்போ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்ச இந்த போர்ட்டபிள் ஸ்வாம்பை வாங்குறதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா நம்பர் 93 டயகனலியில் இருக்க வீஸ்லீஸ் விசார்ட் வீசஸ்க்கு வாங்க அப்படின்னு அவன் நல்லா லவுடாக பேசுவானா. அதுதான் எங்களோட புது இடம் அப்படின்னு அவன் நல்லா சத்தமாக பேசுவான். இந்த போர்ட்டபிள் ஸ்வாம்பை தான் இப்போ அவனுங்க இந்த கலாட்டாக்கு யூஸே பண்ணியிருப்பானுங்க. அது வந்து அவனுங்களாக தயாரித்த ஒரு விஷயம். அது எப்படின்னா அதை யூஸ் பண்ணோம்னா எல்லார் மேலேயும் அங்கே இருக்கிற காரிடோர் அந்த சுற்றி இருக்கிற இடம் முழுக்க ஒரு மாதிரி நாத்தம் அடிக்கிற சகதியாக பயங்கரமாக கொட்டி கிடக்கும். அதனால தான் அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் மேலேயுமே ஒரு மாதிரி சலம் சலமாக இருக்கிற சகதி மாதிரி இருக்கிற பச்சை கலரில் நனைஞ்சு போய் வந்து நின்றுட்டுருப்பாங்க. அந்த ஃப்ளோர் ஃபுல்லுமே அந்த மாதிரி இருக்கும். அண்ட் இங்கே நிற்கிற இந்த வயசான வவ்வாலை ஒழிச்சு கட்டுறதுக்கு எங்கள் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுறோன்னு சத்தியம் பண்ணிங்கன்னா ஹாக்வர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு ஜார்ஜும் அம்பிரிட்ஜை பார்த்து கையை நீட்டி பேசிகிட்டு இருப்பானா. அவங்கள நிறுத்துங்க அப்படின்னு அம்பிரிட்ஜ் பயங்கரமாக கத்துவாங்களா. ஆனால் டூ லேட். அந்த இன்குஸ்டீரியல் ஸ்குவாட் போய் அவனுங்களை பிடிக்கிறதுக்குள்ளே ஃப்ரெட்டும் ஜார்ஜும் கிரவுண்டில் கிக் பண்ணி ப்ரூம் ஸ்டிக்கில் மேலே பறந்துருவானுங்க. ஒரு 15 ஃபீட் மேலே பறந்துருவானுங்களா. தென் ஃப்ரெட்டு திரும்பி அங்கே இருக்கிற க்ரௌடுக்கு மேலே பறந்துட்டு இருந்த பீவ்ஸ் இருக்குல்ல, அதை பார்த்து அந்த பொம்பளைக்கு நரகத்தை எங்களுக்காக காமி பீவ்ஸ் அப்படின்னு சொல்லுவானா. இது வரைக்கும் பீவ்ஸ் எந்த ஸ்டூடெண்ட்ஸாவது சொல்கிறத கேட்டு ஹாரி பார்த்ததே கிடையாது. எந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்தும் அது ஆர்டரை கேட்கவே கேட்காது. நம்மளே பார்த்துருக்கோம் இது வரைக்கும் பீவ்ஸ் என்னென்ன சேட்டை பண்ணியிருக்கு, என்னென்ன பயங்கரமாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்குன்னு. யாரையுமே அது மதிக்கவே மதிக்காது. ஆனால் for the first time Fred அப்படி சொன்ன உடனே பீவ்ஸ் அதோட தலையில் மாட்டியிருந்த தொப்பியை கலட்டி ஃப்ரெட்டையும் ஜார்ஜையும் பார்த்து சல்யூட் பண்ணும். ஜார்ஜும் ஃப்ரெட்டும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே ஒரு ரவுண்டு பறந்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி பறந்து போயிட்டே இருப்பானுங்களா. கீழே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயங்கரமாக ஜார்ஜுக்காகவும் ஃப்ரெட்டுக்காகவும் பயங்கரமாக கிளாப் பண்ணி சியர் பண்ணுவாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே கைத்தட்டி கத்துற சத்தம் அங்கே சுற்றி இடி மாதிரி ஒலிச்சிட்ருக்குமா. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் அங்கே ஹாக்வர்ட்ஸ்லேருந்து பறந்து போயிட்டே இருப்பானுங்களா. கரெக்டாக அவனுங்க பறந்து போகும்போது தான் அங்கே சன்செட் ஆகிட்ருக்குமா. அந்த சூரியன் மறைகிற வெளிச்சத்துக்கும் இவனுங்க ரெண்டு பேரும் அதை நோக்கி பறந்து போகிறத பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ அழகாக, அவ்வளோ கூலாக இருக்கும். இதோட சாப்டர் 29 கரியர்ஸ் அட்வைஸ் முடிஞ்சிருச்சுங்க. இப்போது கடைசியாக நான் அந்த சீனில் சொல்லியிருப்பேன் இல்லையா, ஃப்ரெட்டு சொன்ன உடனே பீவ்ஸ் வந்து அதோட தொப்பியை கழட்டி அவனுங்க ரெண்டு பேரையும் பார்த்து சல்யூட் பண்ணுன்றது. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான சீனுங்க. இந்த புக்லேயே ரொம்ப ஃபேமஸான சீன். ஆனால் அதை அன்ஃபார்ச்சுனேட்லி மூவியில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. Because பீவ்ஸ்ன்ற ஒரு கேரக்டரே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் அவங்க மூவியில் காமிச்சிருக்க மாட்டாங்க. அதனால உங்கள் எல்லாரையும் சாப்டர் 30 கிராப்பில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.